வணக்கம் அனைவருக்கும். இன்றைய சவாலில் நிக்கோல் வாம்பயர், டீனா மற்றும் பாட்டி அவர்கள் எது சாப்பிடுகிறார்களோ அதற்காக கார்டுகளை இழுப்பார்கள். யாருக்கு கிடைக்கப் போகிறது? யார் அதை நக்கப் போகிறார்கள், கடிக்கப் போகிறார்கள் அல்லது எதுவும் செய்யப் போவதில்லை?
அதை பாருங்க. சரி, நான் என் சக்திகளால் அதை உயர்த்தப் போகிறேன். விசித்திரமாக இருக்கிறது. மன்னிக்கவும் பாட்டி. ஓ, கோபப்படாதீர்கள். நான் அவ்வாறு செய்ய நினைக்கவில்லை.
நான் அதை நக்க வேண்டும். ஓ இல்லை, ஓ, நான் அதை முயற்சிக்க வேண்டும். எனக்கு எதுவும் கிடைக்கவில்லை. நா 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 நா. ஓ, நீ விரைவில் மகிழ்ச்சியாக இருக்கிறாய். நன்றி.
நீங்கள் தொடங்க வேண்டும் பாட்டி.
அடடா, இது ஒரு லிக் தான். ஐயோ, இது விசித்திரமாக தெரிகிறது. ஒரு சிறிய சிவப்பு மிளகாய். நான் அதை லிக் செய்கிறேன். சரி, அது பரவாயில்லை. ஐயோ, என்னுள் ஒரு தீ இருக்கிறது.
பாட்டி, நான் உங்களுக்கு இப்போது உதவுகிறேன். எனக்கு ஒரு விசிறி இருக்கிறது. நன்றி. அதை அவளுக்கு கூட சரியா?
ஓ இல்ல, வாங்க வேகமாக.
ஓ நன்றி. ரொம்ப நன்றாக காற்று வீசுகிறது. இது எனக்கு நன்றாக உணரச் செய்கிறது.
நன்றி நிக்கோல்.
கவலைப்படாதீர்கள். ஓ இல்லை, இது காரமாக இருக்க போகிறது. ஓ my God, நான் இதை செய்ய போகிறேன். நான் வலிமையானவன். ஓ ஓ இல்லை இல்லை இல்லை, இது ஒரு கனவு கனவாக உணர்கிறது. ஓ ஓ, நான் இங்கிருந்து விலக வேண்டும். தண்ணீர் எங்கே? ஆஹா, மிகவும் நல்லது. நன்றாக இருக்கிறது.
வணக்கம் வணக்கம் அனைவருக்கும். ஓ ஓ ஹை, அதை விரைவில் திறப்போம். ஓ ஓ, இது ஒரு கரப்பான் பூச்சி. எனக்கு அது வேண்டாம்.
முடியாது. அட்டையெடு.
அது ரொம்ப பயங்கரமா இருக்குது. நான் அதை நக்கணுமா? இல்ல.
அதை கடிக்கிறேன். எளிது.
ஓ, எனக்கு எதுவும் இல்ல. ஓ, அது நல்லது. வாருங்கள் நிக்கோல். கவலைப்படாதே, அது ஒரு லிக் மட்டுமே.
எனக்கு கரப்பான் பூச்சிகள் பிடிக்காது. அவை மிகவும் பயங்கரமாக இருக்கின்றன. ஓ, அதை தொட விரும்பவில்லை. அது மிகவும் அருவருப்பாகவும் கேவலமாகவும் இருக்கிறது. சரி, அதை நக்குவேன். எவ்வளவு அருவருப்பாக இருக்கிறது. நான் இதை மீண்டும் ஒருபோதும் செய்ய மாட்டேன்.
சி, ஏன் அதை விட்டுவிட்டாய்? அது செருப்பால் அடிக்கப்பட வேண்டும்.
நான் அதை கையாளுவேன்.
நான் ஒரு பெரிய செருப்பை எடுப்பேன். ஓ, அது சரியானது. நான் இந்த போராட்டத்துல வென்றுட்டேன். சரி, இதோ.
ஓ, ஏதோ காரணத்திற்காக இது இன்னும் மோசமாக தெரிகிறது. நான் அதை கடிக்கிறேன்.
அவள் என்ன செய்தாள்?
Nice horrendous sharpen. Dorian spray. The Nicola.
நிறுத்து. மூடிய திறப்போம்.
பார்ப்போம். அது சுவையானதாக இருக்கிறது. அதை நக்க முடிகிறது. அருமை.
நான் அதை கடிக்கிறேன்.
எதுவும் இல்லை. ஓ, அது வருத்தமாக இருக்கிறது.
அதற்குள் என்ன இருக்கிறது என்று பார்ப்போம். அதை திறக்க கொஞ்சம் கடினமாக இருக்கிறது. ஓ, ஒருவேளை ஒரு இல்ல, அதுவும் உதவவில்லை. நான் டைனமைட் எடுப்பேன்.
ஏய் ஏய், என்ன செய்கிறாய்? இங்கே வா, நான் உனக்காக இதை திறக்கிறேன்.
மன்னிக்கவும். சரி, இது என்னுடைய பெரிய பபிள் கம் ஸ்கிட்டில்ஸ் உடன். அது மிகவும் இனிப்பு. வாவ்! ஓ, ஒரு வானவில் நாக்கு. ஓ, அது.
நான் உன்னை பொறாமைப்படவில்லை. இதை இங்கே கொடு. வா நிக்கோல், நான் அதற்கு பின் பறந்து ஓடுவேன். இது நான் ஒரு மராத்தான் ஓடியது போல உணர்கிறேன்.
அது நிறைய நேரம் எடுத்துக்கொள்கிறது. வாவ், நீ ஒலிம்பிக் வென்றாயா?
எனக்கு அந்த பதக்கங்கள் தேவையில்லை. ஓ ஆம், அது ருசியாக இருக்கிறது. பெரிய பபிள் ஊதினேன், அது வெடித்தது. எவ்வளவு குளிர்! இப்போது நமக்கு நிறைய மிட்டாய் இருக்கிறது.
நானும் சில முயற்சி செய்கிறேன். சுவையாக இருக்கிறது.
பாட்டி தூங்கிவிட்டார்.
ஏய், அவளுக்கு எதுவும் செய்யாதே.
வணக்கம் பாட்டி. ஓ ஓ இல்ல.
நீங்கள் பூண்டு பயப்படுகிறீர்களா?
எல்லோரும் கார்டுகளை எடுத்துக் கொள்ளுங்கள். கடிக்கிறீர்களா?
அதை நான் நக்க வேண்டுமா? சரி.
நான் எதுவும் செய்யவில்லை. ஹூரி.
சரி, மூடியை திறந்து பூண்டு எடுத்து உங்களுக்கு எப்படி பிடிக்கிறது? ஓ, அதன் வாசனை என்னவென்று எனக்கு பரவாயில்லை. இது மிகவும் ஆரோக்கியமானது. சரி டீட்டா, மகிழுங்கள். பிங்கோ.
நான் ஏதோ நினைத்தேன். நான் என் பாட்டியை மயக்குவேன். வாங்க, பூண்டு சாப்பிடுங்கள் பாட்டி. அருமை. போங்கள் போங்கள்.
ஸ்பானிஷ் பேசுகிறேன்.
அதை செய். ஆம், நன்றாக. இதோ.
ஸ்பானிஷ் பேசுகிறேன்.
நிறுத்து, இது நியாயமில்லை.
என்ன நடந்தது? ஏன் நான் பூண்டு சாப்பிடுறேன்? ஆஹா! ஓ பெண்களே, நான் ரொம்ப மாறிடும்.
அது என்ன வாசனை? ஐயோ, அது கொஞ்சம் அருவருப்பாக இருக்கிறது. பாட்டி, அந்த வாசனை உங்களிடமிருந்து வருகிறதா?
என்ன? இல்ல, என்ன ஒரு கேடுமை.
என் அட்டையில் எதுவும் இல்லை.
அதை கடிக்கிறாயா?
அதை நான் நக்க வேண்டும். ஓ இல்ல, சரி, நான் இந்த அருவருப்பான காலுறையை எடுத்துக்கொள்கிறேன். நான் அதை நக்க வேண்டும். ஐயோ, அது கொடுமை. பெடி பாட்டி.
ஓஹோ, அது மிகவும் மோசமாக இருக்கிறது. உங்களுக்கு உடம்பு சரியில்லையா? நான் இதை பச்சையாக சாப்பிட மாட்டேன். சரி, எனக்கு கொஞ்சம் தண்ணீர் மற்றும் சோப்பு வேண்டும். இந்த சிறிய அழுக்கு காலுறையை கழுவி விடுகிறேன். அதுதான்.
மீண்டும் சுத்தமாக்குகிறேன். இதில் நான் ஒரு நிபுணர். இது கிட்டத்தட்ட சுத்தமாகிவிட்டது. இன்னும் கொஞ்சம் முயற்சி. சிறப்பு. சரி, எனக்கு அந்த தண்ணீர் இனி தேவையில்லை. என்னை சுத்தம் செய்கிறேன். இதோ ஒரு சிறப்பு கூடை. அதில் ஒரு பொழையை தைக்க வேண்டும். இதோ ஊசி. இருக்குது. இப்ப நான் அதை ஃப்ரீஸ்காப்பா முயற்சிக்கலாம். பட் அது விசித்திரமா இருக்கு.
என்னுடைய சாக்ஸ் யாராவது பாத்தீங்களா? நீ அதை சாப்பிடுகிறியா? என்னுடைய பொருட்களை எடுக்க எப்படி துணிகிறாய்? ரொம்ப நல்லது.
என்ன துர்நாற்றம்! ஓ, அது மிகவும் விசித்திரமாக இருந்தது. நான் அழுக்காக இல்லை என்று நம்புகிறேன்.
அதை நிறுத்த.
நீ என்ன செய்கிறாய்? கொஞ்சம் மரியாதை காட்ட வேண்டும்.
ஆமாம், சுவையான நூடுல்ஸ். இது மிகவும் ருசியாக இருக்கிறது.
நான் இதை கடிக்க வேண்டுமா? நல்லது.
அதை நான் நக்க வேண்டும். எனக்கு எதுவும் இல்லை. சரி. இந்த நூடுல்ஸுக்கு நான் என் சீன சாப்பாட்டு குச்சிகளை பயன்படுத்துவேன். இதை ருசிக்கலாம். எவ்வளவு புளிப்பாக இருக்கின்றன. எனக்கு அது பிடிக்கவில்லை.
அருமை, நன்றி. சாப்பிடுற குச்சிகள் அவற்றை பயன்படுத்த எப்படின்னு தெரியல. ஒரு முள் கத்திய பயன்படுத்துறது நல்லது. சில நூடுல்களை அதுல சுத்துறேன். எனக்கு அது பிடிக்கும்.
ஹே நிகோல், பாரு, எனக்கு ஒரு உண்மையான புழு கிடைத்துள்ளது. என்ன புரிந்து கொள்கிறாயா? அதை பாட்டிக்கு கொடுப்போம். ஹே, அங்கே பாரு, அவள் பார்க்கவில்லை.
அப்படியா? எதுவும் இல்லை. என்னை தொந்தரவு செய்யாதே. நான் என் நூடுல்ஸை தொடர்ந்து சாப்பிடுவேன். மிகவும் சுவையாக இருக்கிறது. அவன் அதை சூடாக சாப்பிட போகிறான். எனக்கு மிகவும் பிடிக்கும். நான் இதையெல்லாம் சாப்பிட தயாராக இருக்கிறேன். அதுதான்.
ஆனால் எப்படி? அங்கே எவ்வித புழுவும் இல்லை. அவள் அதை சாப்பிட்டு விட்டாள். கவனிக்கவே இல்லை.
என்ன? என்ன அர்த்தம்? ஓ, ஒரு புழு! அது எப்படி என் வாயில வந்தது? நான் என் நாவை கழுவ வேண்டும். ஓ, இது எல்லாம் உன்னாலதான். நீ இதை செய்தாய். ஆனால் இது மிகவும் அழகாக இருக்கிறது. அதை சாப்பிடுவது வருத்தமாக இருக்கும்.
அப்படியா? யார் இதை திறக்கப் போகிறார்கள்? ஹே,
ஒரு காக்டஸ். ஆஃப், அது பயங்கரம். அதை நக்குவது இல்ல.
பார்க்கலாம். எதுவும் இல்லை.
அதை கடிக்கிறாயா? ஓ இல்ல.
நான் நிக்கோல், எழுந்திரு. சிறிய பயந்த பூனைக்குட்டி. இந்த முள்ளம்பூச்சியை நான் நக்கட்டுமா? இது மிகவும் முள்ளானதாக தெரிகிறது.
நான் அதை மெதுவாக தொடுவேன். ஓ, என் நாக்கில் ஊசிகள் இருக்கின்றன. எனக்கு உதவுங்கள்.
இல்ல, நிறுத்து.
அவைகளை அவசரமாக வெளியே எடு.
சரி, இங்கே என் பின்செட். எல்லாவற்றையும் வெளியே எடுக்கலாம். கொஞ்சம் கூடுதலாக.
ஒரு நிமிஷம்.
அதுதான். உங்கள் காயங்களுக்கு பாண்டேடு போடுகிறேன். எல்லாம் தயார்.
ஆம், நன்றி பாட்டி. நிக்கோல், இது உன் முறை. ஓ, நான் மிகவும் பயப்படுகிறேன். ஆனால் என்ன செய்ய வேண்டும் என எனக்கு தெரியும். எனக்கு கத்தரிகள் உள்ளன. நான் விரைவாக இந்த ஊசிகளை சமாளிக்கிறேன்.
சிறிது சிறிதாக வெட்டுகிறேன். நான் கிட்டத்தட்ட தயார். கடைசி ஊசி. இந்த காக்டஸ் இனி முள் இல்லாதது. ஆம், நன்றாக இருக்கிறது. ஆனால் நான் இதை கடிக்க விரும்பவில்லை. நான் அதை ஒரு அழகான குடத்தில் வைப்பேன். அது அழகான இளஞ்சிவப்பு பாவாடை அணிய இருக்கிறது.
அது மோரமே அழகா இருக்கு. அந்த கண்களை பாருங்கள்.
பிங்க் விலையை மறக்க மாட்டேன். இப்போது இது மிகவும் அழகாக இருக்கிறது. நான் அதை கடிக்க விரும்பவில்லை. ஐயோ, இது ரொம்ப கெட்ட சுவை. ஆனால் இது ரொம்ப அழகாக இருக்கிறது. பாருங்கள் பெண்களே.
அற்புதம். ஒரு மிகவும் அழகான காக்டஸ். நான் அருகில் சென்று பார்க்கிறேன்.
கைஸ், இந்த வீடியோவை லைக் செய்யவும், கீழே கருத்து இடவும், மேலும் எங்கள் சேனலுக்கு சந்தாதாரராக மறக்காமல் இருக்கவும்.